கதை கேட்டோன்னா அவர் வந்து கிராமத்து கதை அப்படின்னப்புறம் விவசாயம் விவசாயம்னு நமக்கு ஒரு இமேஜினேஷன் இருக்குது, நம்ம படிக்கிறோம் கேட்குறோம்னு. ஆனால் அது இல்லாமல் ஒரு புதிய ஒரு விஷயத்த சொன்னார். அந்த கதைக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஸ்கேம் ஒன்று நடக்குது, அதில் பாதிக்கப்படுற ஒரு விவசாயி.
அப்பா ஏதாவது லோன் வாங்கினதை பற்றி உங்கள்கிட்ட ஏதாவது சொல்லியிருக்காரா? என் நிலத்தை ஏலம் விட்டுட்டாங்க.
இந்த பேங்க்ல வந்து வருதுல ஃபோனில் ஓடிபி சொல்லுங்க அப்படின்னு அப்படின்னு ஒன்று கால் சொல்லுவார் சொல்லுவார்.
கார்டு மேல இருக்க நாலு நம் பதினாறு நம்பர் சொல்லுங்க.
எனக்கே அந்த கால் வந்திருக்கு. ராங்கா வந்து டெலிவரிக்கு வந்து ஓடிபி நம்பர் கூட சொல்றதுக்கு நீ யாரு என்னன்னு கேள்வி கேட்குறோம், அப்படி ஒன்று வந்துருச்சு. ஆனால் இவ்வளோ அவேர்னஸ் இருந்தும் அவன் இப்பயும் ஒருத்தன் கால் பண்றான்னா அப்போ இங்க ஏமாத்துறவங்க இருந்துகிட்டே தான் இருக்கிறாங்க.
இந்த கதையை பொறுத்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து ரியல் கேரக்டர்ஸ், இதெல்லாம் ரியலா நடந்து இருக்கிற ஒரு சம்பவம். இந்த மாதிரி நிறைய ஃபேமிலிஸ் எஃபெக்ட் ஆயிருக்கு இந்த படத்துல மருதம்ல.
நம்ம எவிடன்ஸ் ரெடி பண்ண நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்கும்.
அந்த மாதிரி உண்மை சம்பவங்களை எடுக்கப்பட்ட படங்கள் வந்து கொஞ்சம் ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்து சோசியல் மீடியாவில் போஸ்ட் தான் போடுறாங்க.
நீங்க வந்து சோசியல் மீடியால வேற எதுலயா படத்தை பார்த்துட்டு கொண்டாடுறதை விட நல்லா இருக்கும்னு சொல்றதை விட தியேட்டர்ல இந்த படத்தை நல்லா இருக்கும்னு கொண்டாடுனீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி படங்கள் எடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அருண் விஜய், நித்யா மேனன், ராஜ்கிரண் நடிப்பில் தனுஷ் இயக்கி நடித்திருக்கும் இட்லி கடை வெற்றி நடை போடுகிறது.
இன்னைக்கு marutham படக்குழுவினர் நம்ம கூட இருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ் சினிமாவில தேர்ந்த நடிகர்ல முக்கியமான ஒருத்தர்னா vidharth சார் சொல்லலாம். சார், நீங்க வந்து இந்த டீசர்ல கூட பார்த்தேன், marutham படத்தோட டீசர்ல பார்க்கும்போது கூட கீழே உங்களோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷனுக்கு வந்து ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ நீங்க உங்களுக்கு வர கதைகள்ல எப்படி ஸ்கிரிப்ட் வந்து செலக்ட் பண்றீங்க?
இல்லை, அதுக்கு காரணம் வந்து நான் இரு இருந்த ஸ்கூல் தான், கூத்துப்பட்டறை. அங்கே வந்து தான் ஸ்கூலில் ஒழுங்காக படிக்காமல் வந்தவன் இங்கே தியேட்டருக்கு வந்த பிறகு தான் நான் கதைகள் நிறையா படிக்க ஆரம்பித்தேன். டெய்லி படிப்பு, ஸ்கிரிப்ட் படிக்கிற விஷயம். ஏன்னா நீங்கள் படித்து முத்துசாமி சார்கிட்ட என்ன கதைகள், ஆளுக்கு ரெண்டு கதைகள் படித்து எந்த கதை நல்லா இருக்கும், எது பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு ஒரு கலந்துரையாடல் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதனால வந்து படிக்கிற பழக்கமும் கொஞ்சம் நிறையா இருந்தது. ஏன்னா கதைகள் படிக்கிறோம் இல்லையா, அது ஒரு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அந்த பழக்கம் தான் நிறைய கதைகளை படித்து கேட்டு தேர் அதெல்லாம் ஒன்று இருக்குது. அப்போ அதனால என்னால் வந்து கதைகளை செலக்ட் பண்ணுறதுக்கு அது பெரிய உதவியாக இருக்குது. எல்லாரும் சொல்கிறாங்களே நல்ல படங்களாக பண்ணுறீங்கன்னா அதுக்கு காரணம் கூத்துப்பட்டறை தான், செலக்ட் பண்ணுறதுக்கு தான். ஆனால் அதுக்கு காரணம் முழு இயக்குநர்கள் தான். அப்படி ஒரு கதைகளோடு வராங்கல்ல, அதுதான் முக்கியம். எனக்கான வெற்றி, எனக்கான ஒரு தனி அடையாளத்தை கொடுத்தது எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இயக்குநர்கள் தான்.
marutham படத்தோட கதையை கேட்டோடனே உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு? இதுல நடிக்கணும்னு எப்போ எப்படி தோணுச்சு?
இல்லை, எனக்கு கதை கேட்டோன்னா அவர் வந்து கிராமத்து கதை அப்படின்னப்புறம் விவசாயம் விவசாயம்னு நமக்கு ஒரு இமேஜினேஷன் இருக்குது, நம்ம படிக்கிறோம் கேட்குறோம்னு. ஆனால் அது இல்லாமல் ஒரு புதிய ஒரு விஷயத்த சொன்னார். அந்த கதைக்குள்ள ஒரு ஒரு பெரிய ஒரு ஸ்கேம் ஒன்று நடக்குது, அதில் பாதிக்கப்படுற ஒரு விவசாயி, அது அதுலேருந்து எப்படி மீண்டான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நான் அப்போ கேட்டேன், என்னங்க இது யாருக்காவது நடந்ததா, இது உண்மை சம்பவமா, இல்லை உங்களோட நீங்கள் யோசிக்கிறீங்களா? இப்போ ஏன்னா இப்போ நிறையா ஒரு த்ரில்லர் மூவி எடுக்கிறோம், அதை எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஏதாவது உங்கள் ஐடியாவானு, இல்லை இல்லை இது உண்மையில நடந்தது அப்படின்னு ஒருத்தர் நிறையா அப்படின்னா, நாங்கள் லொக்கேஷன் பார்க்கும்போது இதில் பாதிக்கப்பட்ட ஒருத்தரை நான் சந்தித்தேன். அவர் ஆக்சுவலாக எங்கள் படம் முழுக்க அவர் தான் வாகன ஓட்டுநராக இருக்கார். நடிச்சிருக்காரு, ஒரு சீனில் நடிச்சிருந்தாரு, இருக்காருல்ல இருக்காருல்ல அது அவர் ஒரு சீனும் நடிச்சிருக்காரு.
ஆமாம், ஒரு ஷாட்
அப்புறம் அவர் மட்டும்தான் பார்த்தா நிறையா அங்கங்கே இது பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த பாதிக்கப்பட்ட வெறும் ஒரு ஊரில் இவ்வளோன்னு எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ இதை வந்து மக்களுக்கு சொல்லணும் ஒரு விஷயம், நம்ம அவேர்னஸ் தானே.
ம்.
உதாரணத்துக்கு இந்த பேங்க்ல வந்து வருதுல்ல ஒரு ஃபோனில் ஓடிபி சொல்லுங்க அப்படின்னு, அது வந்து நீங்கள் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து யூடியூப்ல வந்து அந்த வாய்ஸ் வந்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம்.
ஆ.
ஃபோன் கால் ஒரு நார்த் இந்தியன் பேசுகிறாரு, பத்து நம்பர் இருக்கும் சொல்லு, அதில் என்ன அப்படின்னு ஒன்று கால் சொல்லு சொல்றாரு.
ஆமா. ஆ, கார்டு மேல இருக்க நாலு நம் பதினாறு நம்பர் சொல்லுங்கன்றது. ஆ.
அப்போது இது வந்து நம்ம காமெடியே சொல்லிட்டு போயிடறோம்.
ம்.
ஆனால் அது எனக்கே அந்த கால் வந்திருக்கு,
பா பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதுதான் தெரியும் அது.
இல்லை எனக்கே கால் வந்திருக்கு.
ஓகே.
இப்போ எல்லாரும் யூடியூப்ல பார்த்துட்டோம். இப்போ யாருமே வந்து ஓடிபி நம்பர் சொல்லக்கூடாது, ராங்கா வந்து டெலிவரிக்கு வந்து ஓடிபி நம்பர் கூட சொல்றதுக்கு நீ யாரு என்னன்னு கேள்வி கேட்குறோம், அப்படி ஒன்று வந்துருச்சு.
ஆ.
ஆனால் இவ்வளோ அவேர்னஸ் இருந்தும் அவன் இப்பயும் ஒருத்தன் கால் பண்றான்னா அப்போ இங்க ஏமாத்துறவங்க இருந்துகிட்டே தான் இருக்கிறாங்க.
அதோட ஃபார்ம் மட்டும் மாறிட்டே.
ஆ மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ அது மாதிரி இதில் வந்து அது கண்ணுக்கு தெரிஞ்சு அந்த அது கண்ணுக்கு தெரியாத ஒருத்தன் தான், ஆனால் ஏமா ஏமாத்தான் தெரிஞ்சிருது. இது மாதிரி இதில் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது.
ஓகே.
நான் சொன்னதுக்கும் கதைக்கும் சம்மந்தம் கிடையாது, வேற ஒரு பிரச்சனை சொல்றேன். இந்த மாதிரி மக்களை ஏமாத்தி சுரண்டி திங்கிறதுக்கு ஒரு ஆட்கள் இருக்காங்க.
Okay.
அப்போ இந்த படம் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும்.
ஓகே.
அப்படியான கதை, அதுக்குள்ளதான் நம்ம travel.
Okay sir. Sir, படத்தோட டீசர் பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேயே விஜய் மல்லையா, நீரவ் மோடி, லலித் மோடி இந்த மாதிரி பேங்கிங் செக்டாரில் பல்லாயிரம் கோடி மோசடி நடந்த அந்த மாதிரி கதைக்களம் மாதிரி தெரியுது. ஸோ நீ படத்தில் எக்ஸாக்டாக இந்த மாதிரி மோசடியை தான் சொல்ல வரீங்களா?
டைரெக்டாக நான் அப்படி மீன் பண்ணல. பட் அந்த மாதிரி அதெல்லாம் ஸ்கேம் நடந்து அதுக்கு பின்னால் வந்து பல பேர் பாதிப்பு அடைஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த பல பேரில் வந்து ஒருத்தன் தான் எங்கள் கதாபாத்திரம் கன்னியப்பன். ஸோ அந்த மாதிரி வேற ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு. அந்த ஸ்கேமில் பாதிக்கப்பட்ட ஒரு கதாபாத்திரம், அவரை பற்றின ஒரு கதையை தான் நாங்கள் படத்தில் பேசியிருக்கோம்.
மேம், நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து வில்லேஜ் ரோல் பண்ணுறீங்க இல்லையா?
இல்ல, இது இது வந்து என்னோட செகண்ட் படம். ஃபர்ஸ்ட் படம் வந்து மார்கழி திங்கள்னு சொல்லி மனோஜ் பாரதிராஜா சார் டைரக்ட் பண்ண ஒரு படம். அதுவும் வந்து ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட் தான். ஆனா அதுல வந்து ஒரு ஸ்கூல் கேர்ளா பண்ணியிருந்தேன். இதுல வந்து சாரோட ஒய்ஃப் கேரக்டர், ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு அம்மா கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
vidharth சார் கூட நடித்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. ஆக்சுவலி இவ்வளோ சீக்கிரம் ஒரு சீனியர் ஆக்டர் கூட நடிக்க சான்ஸ் கிடைக்கும்னு எதிர்பார்க்கல. ஆனா அவர் கூட நடிக்கும்போது லைக் நம்ம ஸ்க்ரீன்ல பாக்குறத விட நேர்ல பாக்குறது இன்னொரு லைக் ஆக்சுவலி சில சீன்ஸ் நம்ம இதுல பண்ணியிருக்கும் போது சார் ரொம்ப ந- அது எவ்வளோ நேச்சுரலா பண்ண முடியுமோ அந்த கேரக்டரா நேச்சுரலா ரெண்டுமே சேர்த்து பண்ணியிருக்காங்க. அது வந்து அவங்களோட கிராஃப்ட்னா ரொம்ப யூனிக்கா இருக்கு. I think அதனாலதான் மோஸ்ட்லி அவங்களுக்கு இந்த டேக் மோஸ்ட் அண்டர் ரேட்டட் ஆக்டர்னு சொல்லி. ஏன்னா அவங்க அவங்க பண்ற ஒவ்வொரு சின்ன சின்ன மூமெண்ட்ஸா இருக்கட்டும், அந்த சின்ன டைலாக் டெலிவரி எல்லாமே சேர்த்து சொல்றேன், ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்க. அது நேர்ல பார்க்கும்போது ஆஸ் அ கோ ஆக்டரா நான் இப்படி நின்றுட்டு இருந்தேன். சில சீன்ஸ்ல I was nervous because sir அளவுக்கு வருமா இல்லையான்னு எல்லாம் யோசிச்சு. ஸோ அது மட்டும் இல்ல, சார் எனக்கு ரொம்ப ஸ்பேஸ் கொடுத்து எனக்கும் அது நல்லா இருந்துச்சு, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
முதல் படமே மனோஜ் பாரதி ராஜா சார் டைரக்ஷன் நடிச்சிருக்கீங்க. அவங்களோட அப்பா இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவங்க.
அவரும் இருக்காங்க படத்துல.
ஆமா, அதான் அவரோட டைரக்ஷன் நடிச்சதுக்கும் இப்போ சாரோட டைரக்ஷன் நடிச்சதுக்கு எதனா டிஃப்ரென்ஸ் என்ன?
ம் ம் ஆமா, நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதுல வந்து சப்ஜெக்டே வந்து வேற வேற சப்ஜெக்ட். ஸோ அதுல வந்து அஹ், இது இந்த- இந்த கதையை பொறுத்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து ரியல் கேரக்டர்ஸ், இதெல்லாம் ரியலா நடந்து இருக்கிற ஒரு சம்பவம். இந்த மாதிரி நிறைய ஃபேமிலிஸ் எஃபெக்ட் ஆயிருக்கு இந்த படத்துல மருதம்ல. ஸோ சார் வந்து அஹ், எனக்கு சாரோட டைரக்ஷன்ல வந்து சார் எனக்கு எதுவுமே சொல்லி தரல, இப்படி நீங்க நடிக்கணும், இப்படி நடிச்சு காட்டணும், அந்த மாதிரி எதுவுமே சார் சொல்லல. சார் சுச்சுவேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, அப்புறமா எனக்கு அந்த ஸ்பேஸ் கொடுப்பாங்க to do whatever I want. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பட் மனோஜ் சார் வந்து அஹ், சில scenes he has acted out, இந்த மாதிரி எனக்கு வேணும், இந்த மாதிரி அஹ், பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி ஆக்ட் அண்ட் ஷோ, அந்த டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு.
vidharth சார், நீங்க நடிச்ச எல்லா படமுமே ஒரு லிவிங் லிவிங் the life அந்த மாதிரி ஒரு எளிமையான கதாபாத்திரங்களா இருக்கு. என்னைக்காவது வந்து இந்த மாதிரி நிறைய பேர் அடிச்சு பறக்க விடுற மாதிரி மசாலா படங்கள் நமக்கு நிறைய வரல, அதை நடிச்சிருக்கலாம், ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஃபீல் பண்ணல. ஆனால் இப்போ ஆசைப்பட்டேன். என்னென்னா என் பொண்ணு, நான் சொல்லியிருக்கேன், ட்ரிபிள் ஆர் படம் பார்த்துட்டு உனக்கு நடிக்கவே இல்லை, அங்கே போய் நடி நடி அப்படின்னா. அதனால் வந்து என் மகளுக்காக ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அது எனக்கும் ஆக்ஷன் பிடிக்கும். நான் வந்து அதிகமாக விரும்பி பார்க்குற படங்களே வந்து இங்கிலீஷ் படமாக இருக்கட்டும், தமிழ் படம், அதிகமாக ஜாக்கிஜான் படம் ஒரு படம் விட மாட்டேன். ஆக்ஷன் படம் எனக்கு ஆக்ஷன் ரொம்ப பிடிக்கும். ஊர்லேயே ஆக்ஷனை தான் சுற்றிக்கணும். இங்கே வந்தோடனே அது அந்த ஆக்ஷன் எவ்வளோ பிடிக்குமோ, ஆனால் நமக்கு வந்து நல்ல கதைகள் பயணிக்க ஆரம்பிச்சோன்னா எல்லாருமே அதை தேடி வந்தாங்க. எனக்கு நல்ல கதைகள், அதாவது இமோஷனலாக கதை கேட்கும்போது எனக்கும் அழுக வருது, எல்லாம் எனக்கு ஒரு அந்த ஈஸியாக நான் அதுக்குள்ளே போயிடுறேன். அதனால் அதையும் தவிர்க்க முடியல. எனக்கு ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணும், ஆக்ஷன் படம் பண்ணணும்னு ஆசை.
இப்போ மகாராஜா படத்துக்கு அப்புறம் நிதிலன் அவர்களை உலகமே கொண்டாடுது. ஆனால் முதல் படம் உங்க கூட தான் பண்ணாரு. அப்போ அப் அப்பவே அவரோட பொட்டன்ஷியல் உங்களுக்கு தெரிஞ்சதா?
இல்லை, அது தெரிஞ்சதுனால தான் நிதிலன் வந்து என்னை தேடி வரல சான்ஸ் கேட்டு. நான் அவருடைய ஷார்ட் ஃபிலிமை பார்த்துட்டு நிதிலனை பா கூப்பிட்டு பாராட்டினேன். ரொம்ப பிரமாதமாக இருக்குது, புன்னகை வாங்கினால் கண்ணீர் இலவசம். அப்போ ஏதாவது மூவி கதை வச்சுருக்கீங்களா அப்படின்போது இருக்குது அப்படின்னா அப்புறம் தான் அந்த கதையை கேட்டு, ஏன்னா அவருக்கு அவர் இந்த உயரத்தை தொடுவாருங்கிறத நம்பி தான் அந்த படமே நம்ம போனோம். நல்லா எடுப்பார் அப்படின்னா குரங்கு பொம்மை ரொம்ப பிரமாதமாக எடுத்தார். இந்த படம் இன்னைக்கு உலகம் பூராவுமே பெரிய ஒரு கொண்டாட்டம். நானும் வந்து நானே தியேட்டரில் மூணு நான் மூணு தடவை நாலு தடவை பார்த்தேன். நான் ஷூட்டில் இருந்தேன். பார்த்துட்டு படம் பார்த்துட்டு வந்து நிதிலன் ஃபோன் அடிக்கிறேன். ஏய் என்ன எனக்கு ஒன்றுன்னு எனக்கு கண் கலங்கி அது மாதிரி அந்த ரோட்டை கிராஸ் பண்ண காரை விட்டு நடந்தே வந்துட்டேன். எனக்கு மைண்டே இல்லை. தியேட்டரில் படம் பார்த்துக்கு ஆப்போசிட்ல தான் ஹோட்டல். ஆனால் காரை அங்கே விட்டுட்டு காரை எடுத்து வருங்கிறது மைண்ட் இல்லாமல் அப்படியே கிராஸ் பண்ணி அங்கே வந்து அது அந்த அளவுக்கு எனக்கு இம்பேக்ட் பண்ணுச்சு படம். அவன் அந்த இந்த இடத்த தொடுவாருங்கிறது ஏற்கனவே கணிக்கப்பட்டது தான்.
சார், நீங்கள் டீசர் ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த படத்தை எடுக்க தூண்டிய சமூகத்திற்கு நன்றின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் உங்களோட ரியல் லைஃப்ல என்ன நீங்கள் ஏதாவது அனுபவிச்சிருக்கீங்களா?
இல்லை, அது எப்படின்னா, நான் எதுக்காக அப்படி ஒரு வாசகம் போட்டேன்னா, பொதுவாக நம்ம எடுக்கிற கதைகள் அனைத்துமே வந்து சமூகத்துலேருந்து தான் எடுக்கிறோம்.
ஆ. ம். ம்.
நான் அப்படி தான் பிலீவ் பண்ணுறேன்.
Okay.
எதுக்காகனா, நம்ம எடுக்கிற கதைகள் வந்து யாருக்காக சொல்ல போகிறோம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? இந்த லாஸ்ட் இன் சொசைட்டி தான் சொல்ல போகிறோம். ஸோ சொசைட்டியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம சொல்ல போகிற பிரச்சனையை கனெக்ட் பண்ணிக்கணும்னா அங்கேருந்து கேரக்டர்ஸ் இருக்கணும், அங்கேருந்து இன்சிடென்ட் இருக்கணும், அங்கே இருக்கிற கான்ஃப்ளிக்ட் இருக்கணும். அதெல்லாம் நம்ம எடுத்து அலசும் போது தான் நம்ம யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு முழுமையாக போய் சேரும், ஈஸியாக அவங்களால வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் வந்து நான் ஒவ்வொரு முறையும் வந்து சொசைட்டில தான் கேரக்டர்ஸ் எடுப்பேன், அங்கிருந்து தான் பிரச்சனைகள் எடுப்பேன். நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நம்ம ஒவ்வொரு கதைக்கும் புது புது கான்ஃப்ளிக்ட் தேடி அலைஞ்சிட்டே இருப்போம். அதில் சுவாரஸ்யமான கான்ஃப்ளிக்ட், இதுவரை சொல்லப்படாத conflict, as well as contemporary வேர்ல்டில் இருக்கிற கான்ஃப்ளிக்ட்.
Okay. Okay.
இந்த கான்ஃப்ளிக்ட் பிக் பண்ணுறது தான் மேட்ரு. அதுக்கப்புறம் அதை பிக் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் பிளே பண்ணுறது ஈஸி, Characters பண்ணுறது, கதை பண்ணுறது ஈஸி.
Okay.
ஸோ அதனால் வந்து always we are searching for conflicts in the society.
Okay.
So அதுக்காக தான் நான் thanks to the சொசைட்டின்னு போட்டேன்.
ஓகே. இந்த படத்துக்காக நீங்கள் எப்படி ஸ்பெஷலாக ஏதாவது உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்களா?
இல்ல இல்ல இதுல ஆக்சுவலி இப்போ இருக்கிற விட இதுல ஒரு ஃபைவ் கிலோஸ் சிக்ஸ் கிலோஸ் அதிகம் இந்த படத்துல.
ம். ஓகே.
ஆக்சுவலி நீங்க சாங்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ முதல் படத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வெயிட் போட்டேன்.
ஓகே.
ஏன்னா வீட்டில் உட்காந்து சும்மா உட்காந்து சாப்பிட்டுட்டே இருந்தேன், அதனால வெயிட் போட்டேன். அதுக்கப்புறம் ஐயோ திடீர்னு இந்த மாதிரி படம் வந்துருச்சு. அப்போ சார் வந்து இதுதான் கேரக்டர்னு சொல்லும்போது ஓகே எதுவுமே பண்ண தேவையில்லை, நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே வாங்கன்னு சொன்னாங்க.
ம். ஓகே.
ஸோ இந்த கேரக்டருக்கு அது ஆப்டா இருந்துச்சு. நானா எதுவுமே அப்படி எதுவுமே பண்ணல. அப்புறமா இந்த படத்துல ஒரு துளி மேக்கப் இல்லை.
ஓகே.
சன்ஸ்கிரீன் மட்டும் சன்ஸ்கிரீன் மட்டும் போட்டுட்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
ஓகே.
அது ஆக்சுவலாக நான் இவங்கள அந்த சாங்கில் மார்கழி திங்கள் சாங் பார்த்து தான் செலக்ட் பண்ணேன்.
ஓகே.
இந்த சாங்கில் பார்க்குறப்போ கொஞ்சம் யங்காக இருந்தாங்க. பட்டு எனக்கு கொஞ்சம் வெயிட் போனேன். ஏன்னா ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு அம்மான்றதுல கொஞ்சம் வெயிட் போடணும், எப்படி போடுவாங்களா, ஏன்னா பிகினிங் ஸ்டேஜ் பல பேர் அது பண்ணுவாங்கன்னு டவுட் இருந்தது.
ம். ம்.
பட் அதுக்கப்புறம் சொன்னேன், புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக வந்துட்டாங்க.
ஓகே. உங்களுக்கு செட்டில் நடிக்கிறது பிடிக்குமா இல்லை லைவ் லொக்கேஷன்ஸில் நடிக்க ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும்?
லைவ் லொகேஷன் தான் ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருக்கும்.
Okay. Okay.
Set வந்து when there is no choice அந்த மாதிரி செட்ல போய் பண்றது வேற.
Okay.
But live லொகேஷன்ல அதோட காத்து வெயில் இதெல்லாம் அடிச்சு அந்த ரியல் கேரக்டர்ஸாவே பண்ணு பண்ணலாம், ஈஸியா இருக்கும்.
Okay. Okay.
அதுதான் கொஞ்சம் இன்னும் பியூட்டிஃபுல்லா இருக்கும் சீனுக்கு.
Okay. Vidharth sir, மக்கள் வந்து கமர்ஷியல் படங்களை வந்து தியேட்டரில் போய் பார்க்குறாங்க, கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி உண்மை சம்பவங்களை எடுக்கப்பட்ட படங்கள் வந்து கொஞ்சம் ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட் தான் போடுறாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி படங்கள் செலக்ட் பண்ணும்போது அதெல்லாம் யோசிப்பீங்களா?
இல்லை இல்லை, எனக்கு வந்து ஆக்சுவலி இதை யோசிக்க வேண்டியது தயாரிப்பாளர்கள் தான். ஏன்னா அவங்க முதலீடு போடுறாங்க, அதை எப்படி எடுக்கிறது. நம்மளுடைய சிந்தனை என்னவா இருக்குன்னா, இந்த கதையை எப்படி நம்ம நடிச்சு நிகழ்த்தி காட்டுவது அப்படிங்கிறது தான். அதுக்குள்ளே எப்படி நான் ஆப்டாக போகிறேன் அப்படிங்கிறது தான். இதோட வெற்றி தோல்வி வந்து தயாரிப்பாளர் தான். இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது, இந்த கதைகளை பார்ப்பாங்க, எப்படி மக்களை நம்புகிறாங்க. இன்னும் மக்களை நம்புறதுனால தான் இன்னும் இந்த மாதிரி படங்கள் எடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு.
ஓகே.
இன்னைக்காவது பாத்திர மாட்டாங்களா, இந்த படமா பாத்திர மாட்டாங்க, இல்லை இந்த படத்தை பார்த்துருவாங்க பார்த்துருவாங்கன்னு அப்படின்னு சில படங்களை மக்கள் ஆதரவு சில படங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு நல்ல பட கதை அம்சம் உள்ள படங்களை கொண்டாட வச்சிருக்காங்க. அயோத்தி மாதிரி படங்கள் கொண்டாடி இருக்குல்ல, அதனால வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. அப்போ அது கொண்டு போய் சேர்க்கறதுல ஒரு விஷயம் இருக்குது. கரெக்டாக சேர்த்து அவங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா மக்கள் கொண்டாடுவாங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால தான் இன்னும் இந்த மாதிரி படங்கள் எடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் வேறு எதுலையா படத்தை பார்த்துட்டு கொண்டாடுறதை விட நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட தியேட்டரில் இந்த படத்தை நல்லா இருக்குன்னு கொண்டாடுனீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி படங்கள் எடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். பொதுவாக ஒரு ஒரு இப்போ வந்து மலையாள படங்களை பார்த்து எல்லாரும் சிலாகிக்கிறாங்க, எல்லாம் கொண்டாடுறாங்க. அதுக்கு சற்று குறைஞ்சது கிடையாது, அதை தாண்டினதுன்னு சொல்லுவேன். தமிழ் சினிமாவில் அப்படியான கதைகள் அப்படின்னு நிறைய இருக்குது. நல்ல இயக்குநர்கள் இருக்காங்க, அதை பண்ணுறதுக்கு எல்லாமே முனைப்போடு ரொம்ப பிரமாதமாக இருக்கு. அவங்கள நீங்கள் அடையாளம் கண்டுக்கிட்டா போதும். ஆடி நீங்கள் அரவணைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்ல சினிமாக்கள் எடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்மளும் அந்த அந்த தளத்துக்கு போயிடுவோம். அப்போ அதுக்கு வந்து மக்கள் கையில தான் இந்த இந்த விஷயம் வந்து இப்படியான படங்கள் வர்றதுக்கு ஒரே தீர்ப்பு யார்கிட்ட இருக்குன்னா மக்கள்கிட்ட தான். மக்கள் இதை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எல்லா இயக்குநர்கள்ட்ட நல்ல நல்ல கதைகள், நல்ல நல்ல படைப்புகள் இருக்கு. அது பார்ப்போம். மக்கள் மக்கள் மேல இருக்கிற நம்பிக்கையில தான் எடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. எனக்கும் அதுல வேலை கிடைச்சிக்கிட்டே இருக்கு. பார்ப்போம்.
மைனா தான் உங்களோட கெரியர்ல வந்து பிரேக் த்ரூவா அமைஞ்ச ஒரு படம். மைனா இல்லாம உங்களோட கெரியர் வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போன ஒரு படமா இதை சொல்லுவீங்க?
குற்றமே தண்டனை, அதுதான் வந்து இன்னொரு வேற லெவல்ல என்னை கொண்டு போய் சேர்த்தது. அப்புறம் குரங்கு பொம்மை, கிடாயின் கருணை மனு, இப்போ இறுகப்பற்று, இதெல்லாம் வந்து இன்னும் மக்கள் மத்தியில பயங்கரமா கொண்டு போய் சேர்த்த படங்கள்.
குற்றமே தண்டனையில் அந்த சைட் உங்களுக்கு ஏதாவது குறைஞ்சிட்டே வரும் இல்லையா? அதுக்காக நீங்க தனியாக அதை ப்ரிஃபர் ப்ரிஃபர் பண்ணீங்களா?
இப்போ ப்ரிப்பேர்னா என்னன்னா, ஆமாம், நான் அது வந்து ஆக்சுவலி நான் வந்து டனல் விஷன் எனக்கு சரியாக புரியலை. டனல் விஷன் கண்ணு குறைபாடு அப்படின்னு கதையை படித்த கண்ணு குறைபாடு, ஓகே நம்ம கண்ணு தெரியாமல் நடிக்க போகிறோம் அப்படிங்கிறதுல தான் நான் இருந்தேன். அப்புறம் மணி வந்து அதோட டீட்டெயிலை வந்து கூகுள் சர்ச் பண்ணி அந்த டீட்டெயில் சொன்னால் எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. அப்போ இங்கே யாராவது இருப்பாங்களா, யாராவது இருக்காங்களா அப்படின்னு மணி தான் சர்ச் பண்ணி அட்ரஸை பிடிச்சி நேரடியாக நாங்கள் மெட்ராஸில் மூணு பேரை சந்தித்தோம். ஒன்று வந்து இங்கே இதில் தான் அடையார் ஐயப்பன் கோயில் பக்கத்தில் ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு போனேன். அவரை நேராக சந்தித்து உரையாடினேன். அவருடைய அவர் எப்படிலாம் மூவ்மெண்ட்டில் இருக்கார் அப்படிங்கிறது நார்மலாக இருக்கார், ஆனால் அவர் ஒரு குறைபாடு. என்னால் அது சின்ன சின்ன விஷயங்கள் அந்த கை கொடுக்கும்போது தான் கண்டுபிடிக்க முடிஞ்சது. மற்றபடி நார்மலாக நம்மள்கிட்ட பேசுகிறாரு, ஆனால் ஃபோக்கஸ் இருக்குது. ஆனால் என்னென்ன நம்ம வந்து இப்படி பார்க்குறோம், அவர் வந்து ஃபுல்லாக கிட்ட பார்க்குறாரு. அவரோட சின்ன சின்ன பார்வைகள்லாம் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் ஒரு ஃபேக்ட்ரிக்கு போனோம். அப்போ அவங்கள வச்சுட்டு சரி நானும் ஒரு கண்ணாடி வாங்கி சுற்றி எல்லாத்தையும் பிளாக் பேப்பர் ஒட்டிட்டு சின்ன ஹோல் மட்டும் வச்சு அது கூட வந்து குளிக்க போகிறது, பாத்ரூம் போகிறது, சாப்பிட்றது எல்லாமே அதில் செய்ய ஆரம்பித்தேன். அப்போது அது அது வந்து பாடி என்ன பண்ணுது நமக்குள்ள, உங்கள் வாக்கே மாறிடுது. ஏன்னா உங்கள் கான்சியஸ் ஆயிடுறீங்க, ஒரு உள்ள வந்து ஃபோக்கஸ்டாக அதெல்லாம் வச்சு பண்ணது தான்.
ஓகே. நீங்க ஸ்கேம் ரிலேட்டடான ஒரு படத்துல நடிச்சிருக்கீங்க. ரியல் லைஃப்ல நீங்க உங்களுக்கு ஏதாவது ஸ்கேம் நடந்த மொமெண்ட்ஸ் இருக்கா? நீங்க ஏதாவது சிக்கன ஆ
எனக்கு நடக்கல, என் அப்பாவுக்கு நடந்திருக்கு.
ஓகே.
ஸோ அப்பா வந்து ஒரு ஸ்டாக்ஸ் இருக்குல்ல, ஸோ ஸ்டாக்ஸ் போடலாம் ஒரு ஒரு இதுல ஒரு ஆப் த்ரூ ஏதோ ஒரு வெப்சைட், அவங்க அவங்களுக்கு ஆப்பும் இருக்கு.
ஆமா. ஓகே.
ஸோ அந்த வெப்சைட் பேர்லாம் சொல்லல. ஸோ அந்த வெப்சைட்ல வந்து நீங்க இவ்வளோ போட்டா போதும், அப்புறமா நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து நாங்க போடுவோம் அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொன்னாங்க.
ம். Okay.
So அதுல வந்து அப்பா வந்து I think one lakh invest பண்ணாங்க.
Okay.
Initially அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொன்னாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க actually U K based company.
Okay.
So அந்த டைம்ல அப்பா வந்து ஓகே இது கூகுள்ல சர்ச் பண்ணலாம், இந்த மாதிரி கம்பெனி இருக்கா, இது அவங்க வெப்சைட் அவங்க ஆப் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே லெஜிட்டா இருக்கும், ரியலா இருக்கும்.
ஓகே.
ஓகே இப்படி ஒரு கம்பெனி இருக்கு, யூகே பேஸ் கம்பெனி இருக்குன்னா நீங்க நம்பிடுவீங்க.
ம்.
ஸோ அப்படியெல்லாம் பார்த்து அப்பா வந்து லைக் ரொம்ப படிச்சிருக்காங்க, எல்லாமே தெரியும். ஸோ அவங்களாலே ஏதோ பார்த்து பண்றாங்கன்னு நினைச்சிட்டு நாங்களும் விட்டுட்டோம். அப்புறமா இது வந்து ஒரு அந்த ஒன் லேக் போயிடுச்சு.
ஓ.
அதுக்கப்புறம் அவங்க அவங்க கூப்பிட்டா ஃபோன் எடுக்க மாட்டாங்க இந்த மாதிரி. க அதுக்கப்புறம் கூகுள் எல்லாம் பண்ணி அந்த கம்பெனியோட கால் எல்லாம் பண்ணி திரும்ப திரும்ப அவங்க இல்லை நீங்க இன்னும் காசு போட்டாதான் உங்களுக்கு இந்த காசு உங்களுக்கு அப்புறமா எப்போ வேணாலும் வித்ட்ரா பண்ணலாம் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
ஸோ அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு வீட்டுக்குள்ள. நம்ம எல்லாரும் பேசி அந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்கேம் ஆயிருக்கு.
ஓகே. அதை ரெக்கவர் பண்ணீங்களா?
ரெக்கவர் பண்ண முடியாது, போயிடுச்சு அவ்வளவுதான்.
ஓகே, அவ்வளோதான். ஓகே சார், நீங்கள் இந்த படத்துக்காக நிறைய ரிசர்ச் பண்ணியிருப்பீங்க, நிறைய ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ மக்கள் வந்து இந்த மாதிரி ஸ்கேமில் மாட்டாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக நம்ம ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து இன்ஃபர்மேஷன் நிறைய நம்மளுக்கு நெட்டில் இருக்குது. ஸோ எல்லாரையிலும் வந்து மோஸ்ட்லி நான் சொல்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லைனாலையும் மோஸ்ட்லி வந்து எல்லார் கையிலும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி அதை பற்றின அடிப்படையான விஷயங்கள் நம்ம வந்து தேடி பார்க்கறது நல்லது. தேடி பார்த்துட்டு அதை சார்ந்த ஆட்கள்கிட்ட நம்ம விசாரிக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ நம்ம என்ன விஷயமா இருந்தாலும் வந்து ஒரு முப்பது நாற்பது நாளைக்குள்ளார வந்து ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். ஸோ நீ ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி இது உண்மையா பொய்யா, இதோடைய நம்பகத்தன்மை என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம கிரவுண்ட் ஒர்க் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நாலு பேர்ட்ட விசாரிச்சுட்டு பண்ணுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது.
முப்பத்தாறு வயதிலே அந்த இறுகப்பற்று மாதிரியான கோஸ்டார் இருக்கிற படங்களையும் நடிச்சிருக்கீங்க. ஸோ ஹீரோவாக மட்டும் தான் நடிப்பேன்ற மாதிரி கொள்கைகள் உங்கள்கிட்ட இல்லையா?
இல்லை, நான் வந்து கதையில் பயணிக்கணும்னு பார்க்குறேன். நல்ல படங்களில் ஒரு நல்ல சினிமா மக்கள் மத்தியில் போய் ரொம்ப ரொம்ப நாளாக இருக்கும், ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்கும்.
ஓகே.
அதில் வந்து என்னுடைய பங்களிப்பும் இருக்குதா, அந்த பங்களிப்பு சிறப்பாக பண்ணக்கூடிய ஒரு இடமா இருந்தால் கண்டிப்பாக அது அது வந்து கதையின் நாயகனாக மட்டும் இல்லை, நம்ம அதுக்குள்ளே ட்ராவல் ஆகலாம்.
ஓகே. இப்போ கூத்துப்பட்டறையில் தொடங்கி அதுக்கப்புறம் க்ரௌட் க்ரௌடில் நின்று துணை நடிகராக இருந்து அடுத்து கதாநாயகனாக மாதிரி இப்போ இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு முழுமையாக உணர்றீங்களா? இப்போ சினிமாவில் வந்து நான் ஒரு இடத்துல வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஃபுல்ஃபில்டாக இருக்கா உங்களுக்கு?
இல்லை, ஃபுல் ஃபீல் எப்போதுமே சினிமாவுக்கு எந்த எந்த இதுலேயுமே ஃபுல் ஃபீல் ஆகாது. ஆகிட்டா அப்புறம் அது வேண்டாம், வேற வேலைக்கு இப்போ வேற வேலை என்னன்னு அதை கடந்துடலாமே. அதான் வந்ததுக்கான பயன் அனுபவிச்சாச்சுன்னா வேற ஒன்று போயிட வேண்டியதானே.
ஓகே.
நீங்கள் ஃபுல்ஃபில்ங்கிறது வந்து இந்த மாதிரி கலை சார்ந்த இல்லை கிரியேட்டிவ் ஜாப்ல எதுலேயுமே ஆக முடியாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் அடுத்தடுத்து அது அது நீ கற்றுக்கிட்டேங்கிறது இல்லை, கற்றுக்கிட்டே இருக்கேங்கிறது தான் விஷயம்.
ஓகே.
அதனால ஃபுல்ஃபில்லாம் ஆகலை.
ஓகே. அவங்க ரக்ஷனா சொல்லும்போது நான் வந்து படத்தை சூஸ் பண்ற இடத்துல நான் இல்லைன்னு சொன்னாங்க. நீங்க அந்த இடத்துல இருக்கும்போது ஏதோ நான் அச்சீவ் பண்ணிட்டேன்ற மாதிரி ஒரு
இல்லை, அச்சீவ் ஆஹா, அது இல்லை இல்லை
இல்ல அந்த இடத்துக்கு வந்துட்டேன் சினிமால அந்த
ஆ இல்லை, நீங்கள் அதான் சொல்றேன், நமக்கு மேலே ஒரு ஆயிரம் கீழே ஒரு ஆயிரங்கிற மாதிரி நிறைய இருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் வந்து நான் இப்போ இது கேட்டதுனால அது கிடச்சிருச்சு, நம்ம வந்து வேண்டான்னு சொல்கிறோம், நம்மளால சொல்ல முடியுது.
ம்.
நீங்கள் எத்தனை வேண்டான்னு சொல்லியிருக்கீங்க? உங்களுக்கு பிடிக்கவே இல்லைன்னா எத்தனை வேண்டாம் சொல்லுவீங்க? உங்கள் பொருளாதாரம் உங்களுக்கு இடிக்க ஆரம்பிச்சிடும். எல்லாமே எல்லாருக்கும் ஒன்று இருக்குது. இப்போ இவங்க வந்து பொருளாதாரத்தில் கூட சிறப்பாக இருக்கலாம். அவங்க தன்னை கொண்டு ஃபஸ்ட்டு இந்த மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்கு கூட ஒத்துக்கிட்டு இருக்கலாம், படங்களை நிராகரிக்க முடியலன்னு. இப்போ நமக்கு வந்து என்னென்னா சில சமயம் வந்து பிடிக்காமலும் இருக்கலாம், ஆனால் பொருளாதாரத்துக்காக ஒத்துக்கிற சூழலும் வரலாம். நான் அது இதுவரை வரலன்னு சொல்கிறேன். அதனால் இதெல்லாம் நான் அந்த இடத்துக்கு வந்துட்டேன் அப்படின்லாம் கிடையாது.
marutham.
ஆ marutham இன்னைக்கு வந்து ஸ்கேமிங்கிறது வந்து எல்லாரும் யாரோ ஒரு ஒரு விதத்தில் எல்லா குடும்பமும் மாட்டிக்கிட்டே தான் இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தில் அது பத்து ரூபா பொருளாக கூட இருக்கலாம்.
ம்.
திடீர்னு நம்ம ஏதோ இது நல்லா இருக்கே, இப்போ நான் கூட சொல்லுவேன், இது இந்த ஷர்ட் நல்லா இருக்குது போன்னு, இரு முதல்ல அந்த வெப்சைட் கரெக்டானு பாரு அப்படின்னு வீட்டில் வந்து செக் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தா அது நம்ம ஆர்டர் பண்ண சில இதெல்லாம் வராமலும் போகும், அது போயிடும் காசு. இது மாதிரி நண்பர்கள் இழந்ததை பார்த்துப்போம். சின்ன சின்ன நான் சொல்கிறது ஒரு சாதாரண விஷயம்.
ம்.
அது மாதிரி எல்லா குடும்பங்களும் எங்கேயோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டே இருக்கு.
ம்.
அப்போது இது ஒரு சாதாரண ஒரு ஒரு விவசாய குடும்பத்தில் ஒருத்தன் மாட்டிக்கிட்டான். என்னன்னா ஒருத்தன் மாட்டலை, அவன் விவசாயின்னு இருக்கவன், அவன் வேற எவனா வேணா இருக்கட்டும். ஆனால் இந்த மாதிரி சம்பவங்கள்ல நிறைய மாட்டிருக்காங்க. அவங்க வந்து இது நம்ம ஈஸியாக பேப்பரில் படித்தா கூட இதெல்லாம் முழுமையாக படிப்போமான்னு தெரியல,
ம்.
கடந்து போயிடுவோம். ஏன்னா நம்ம ஒரு நம்ம மைண்டில் வந்து இப்படி ஆ அப்படிதான் அப்படின்னு போயிடுவோம்.
ம்.
அதை அதை டீட்டெயில் பண்ண மாட்டோம். நமக்கு அப்படி ஒரு சூழல் வந்துருச்சுன்னா, ஏன்னா சம்பந்தம் இல்லாத இப்போ கூட நான் ஒருத்தரை சந்திக்கும் போது நான் இது பண்ணிட்டேனே அப்படியா அப்படிங்கிற லெவலுக்கு தான் பார்த்தாரு.
Okay. Okay.
அதனால இது வந்து ஒரு விழிப்புணர்வு ஒரு விஷயம் இருக்கும்.
Okay.
இதுக்குள்ள வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணும், நம்ம சுதாரிச்சுக்கலாம்.
Okay.
மக்களுக்கு பொதுவாக வந்து ஒரு சுவாரஸ்யமாக ஒரு நிகழ்வை கதையை எடுத்தோம்னா மக்களுக்கு பிடிக்கும்.
Okay.
கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிச்ச படமாக இருக்கும். அதனால் தியேட்டருக்கு வாங்க, பாருங்கள், உங்களை வாழ்த்து எங்களை வாழ்த்துங்க.
Okay. கண்டிப்பா சார், கண்டிப்பா. நீங்க என்ன காரணம் சொல்லுங்க? marutham படத்தை கண்டிப்பா பார்க்கணும்.
marutham இந்த கான்செப்ட் வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு அவேர்னஸா இருக்கும் கண்டிப்பா.
ம்.
ஸோ இந்த படம் பார்த்துட்டு அவங்களுக்கு வரும்போது ரொம்ப ரிலேட்டபிளா இருக்கும் ஒன் திங்.
ஓகே.
அது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறைய இருக்கு, நாமளும் கேர்ஃபுல்லா இருக்கணும். இல்லைன்னா அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருந்து ஏதாவது சேஞ்சஸ் வந்துருச்சுன்னா கூட பெரிய விஷயம்.
நீங்க marutham படம் பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னா என்ன சொல்லுவீங்க?
ஆக்சுவலாக வந்து அடுத்ததாக வந்து யார் ஒருத்தர் ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்கேம் பற்றி பேசியிருக்கோம் சொல்லுங்களா, அது சம்மந்தமான விஷயம் ஏதாவது செய்கிறதுக்கு முன்னாடி நிச்சயமாக வந்து அவங்க ஒரு முறை யோசித்து பார்த்து நாலு பேர்கிட்ட விசாரிச்சுட்டு பண்ணாங்கன்னா அதே பெரிய விஷயம் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன்.
ஆமா.
ஏன்னா அந்த படம் வந்து ஒரு என்டர்டெய்னிங் வேல தான் சொல்லியிருக்கோம், ஒரு ரெகுலர் கமர்ஷியல் பேட்டர்னில் தான் சொல்லியிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே
ஸோ நிச்சயமாக அதுவும் வந்து நல்லா சாங்ஸ், இன்ட்ரெஸ்டிங்கான சாங்ஸ் இருக்குது.
okay
ஸோ ஒரு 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 என்டர்டெயின்மெண்ட்டான படத்துக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க வந்து என்ஜாய் பண்ணுற படம்.
ஸ்கேம் பண்றவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துமா? அது அவங்களுக்கு ஓகே,
அவங்க சுதாரிச்சுக்கிடுவாங்க.
அதான்.
அவங்களே பார்த்து திருந்தணும். ஓகே
திருந்துறாங்களா? அடுத்து வேற ஏமா?
திருந்தா நல்லா இருக்கும்.
ஓகே, இது நல்ல ஐடியாவாக இருக்கு. இன்னொன்று பிக்கப் பண்ண வந்து இவ்வளோ நேரம் ரொம்ப தெளிவாக அழகாக பதில் சொன்னீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. படத்துக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்க எங்கள் டீம் சார்பாக வாழ்த்துறோம்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
Thank you.
நன்றி சார்.
டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அருண் விஜய், நித்யா மேனன், ராஜ்கிரண் நடிப்பில் தனுஷ் இயக்கி நடித்திருக்கும் இட்லி கடை வெற்றி நடை போடுகிறது.